Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் ragi mixture எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ragi mixture செய்யறதுக்கு ஒரு கப் கேப்பை மாவு, கடலை மாவு ரெண்டு கப், அரிசி மாவு அரை கப், தனி மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், ஆப்பச்சோடா, உப்பு தேவையான அளவு. அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். மாவை நல்லா கலந்தாச்சு. ஒரு கப் மாவு தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த மாவை ஓம்பொடி செய்கிறதுக்காக பிணைஞ்சிக்கிடலாம். ரெண்டு ஸ்பூன் காய்ச்சின எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி மாவை நல்லா கலந்தாச்சு. ஒரு கருவேப்பிலை, ரெண்டு பல் பூடு, அரை ஸ்பூன் ஓமம் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை ஊற்றி பெசரிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஓம்பொடி நல்லா வாசமாக இருக்கும். ஓம்பொடிக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. லைட்டாக மேலே எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். உலக்கில் எண்ணெய் தடவி ஓம்பொடி அச்சு போட்டு வச்சுருக்கிறேன். உலக்கில் மாவு வச்சுக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஓம்பொடியை புழிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிச்சுக்கிடணும். ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் வச்சிடணும். இதே மாதிரி எல்லா ஓம்பொடியும் சுட்டுக்கலாம். எல்லா மாவையும் ஓம்பொடி சுட்டாச்சு. எடுத்து வச்ச ஒரு கப் மாவை காரா பூந்திக்கு கரைச்சிக்கிடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கிடணும். மாவை காரா பூந்திக்கு இந்த அளவு கரைச்சிக்கிடணும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. அடுப்பில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. பூந்தி கரண்டியை வச்சு கரைச்ச மாவை ஊற்றிக்கலாம். பார்த்து கவனமாக ஊற்றணும், எண்ணெய் தெறிக்கும். நல்லா முத்து முத்தாக காரா பூந்தி வந்திருக்கு. லேசாக கிளறி கொடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா வடிச்சாச்சு. ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். கரண்டியை ஒரு தடவை ஊற்றிட்டு இந்த பின்னாடி நல்லா வலிச்சுட்டு கரண்டியை இந்த மாதிரி கவுத்தி தான் வைக்கணும். அடுத்ததையும் இதே மாதிரி ஊற்றிக்கலாம்.
காரா பூந்தியில் நல்லா எண்ணெயை வடிச்சாச்சு. டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு வழக்கரண்டியை வச்சு பொட்டுக்கல்லையே வறுத்துக்கலாம். இப்படி வச்சு வறுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். பொட்டுக்கல்ல நல்லா வறுபட்டுருச்சு. எண்ணெயை விட்டு மேலே தூக்கிக்கலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிடணும். வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். அடுத்து முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுபட்டாச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பரில் தட்டிக்கலாம். சிகப்பு அவலு, கெட்டி அவலு எடுத்துருக்கிறேன். இதையும் வறுத்துக்கலாம். அவல் வேகமாக பொரிஞ்சிரும். பொரிஞ்சோடனே எண்ணெயை விட்டு கரண்டியை தூக்கிடணும். எண்ணெயை நல்லா வடிச்சுக்கலாம். இப்போ நிலக்கடலை பருப்பை வறுத்துக்கலாம். நிலக்கடலை பருப்பு கொஞ்சம் வேக நேரம் ஆகும், பார்த்து பொறுமையாக வறுத்துக்கிடணும். கடலப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு எட்டு பல்லு குட்டி உரல்ல தட்டி வச்சுருக்கிறேன். இதையும் வறுத்துக்கலாம். பூடு நல்லா வெந்துருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். காரா பூந்திக்கும் ஓம் பொடிக்கும் ஏற்கனவே உப்பு உரப்பு போட்டாச்சு. இதுக்கு மட்டும் தனி மிளகாய் தூள், உப்புத்தூள் போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சரை கலந்துக்கலாம். காரா பூந்தியை போட்டுக்கலாம். ஓம் பொடியை போட்டுக்கலாம். லேசாக கரண்டியை வச்சு ஓம் பொடியை அமுக்கி விட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா குலுக்கிக்கலாம். கடையில் வாங்குறதோட வீட்டில் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையான ராகி மிக்சர் ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.